அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு 1/11/2025 தேதி முதல் நவம்பர் மாதத்தில் யோகத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லும் ஒரு தருணமாக இந்த நவம்பர் மாதம் அமையிருக்குங்க. அந்த வகையில் மேசராசனையர்களுக்கு நவம்பர் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மேசராசனையர்களுக்கு 1/11/2025 தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல விருச்சகத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை மேசராசனியர்களான உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் கூட மேசராசனியர்களான உங்களுக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு சஞ்சரிப்பதால் வரவுக்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும் போது கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை மற்றும் தவிர்த்தால் போதுமானதாக அமைகிறதுங்க. மேசராசனியர்களை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருப்பதால் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. சரும சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் மேசராசனியர்களை பொறுத்தவரை திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் சற்று அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவ இருக்கு. குடும்ப நலனுக்கு உகந்ததுங்க. வெளியூர் பயணங்களின் போது மேசராசினியர்களான நீங்கள் பணம் மற்றும் பொருட்கள் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக 1/11/2025 தேதி முதல் பஞ்சமாதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திலிருந்து ராசியை பார்ப்பதும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். லாபஸ்தானத்தில் ராகு பலமாக அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் தற்போது விருச்சக ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஆட்சி பலத்தோடு சஞ்சரிப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. 11ஆம் இடத்து ராகு கணிசமான லாபங்களை தருவாருங்க. சூரியனும் புதனும் இணைந்து ராசியில் 7இல் சஞ்சரிக்கிறார்கள். இது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், படித்து முடித்து வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் தற்போது குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிகாரம் கொண்டுள்ள சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பாராட்டுதல் கிடைக்க இருக்கு. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அத்தகையோருக்கு சிறு பதவி உயர்வை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கொடுப்பது சனி பகவானுக்கும் ராகுவிற்கும் சமமான கிரகங்கள் வேறு இல்லைங்க. அதனால் இத்தருணங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம். அந்த உண்மையை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். சந்தை நிலவரம் லாபகரமாக அமைந்திருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலையும் லாபமும் கிடைக்க இருக்கு. கூட்டாளிகளுக்கு ஒத்துழைப்பாங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாங்க. புதிய முயற்சிகள்ல முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க கிரக நிலைகள். சனி பகவானும் ராகுவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் எளிதில் கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு அனைத்து சாதகங்களும் நிறைந்த ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கலைத்துறையை தனது அதிகாரத்தின் கொண்டுள்ள சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே சுபபலத்துடன் வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து உங்களுடைய வீட்டு கதவை தட்டுங்க. வருமானம் மற்றும் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டு பயணம் ஒன்று உங்களுக்கு காத்திருக்குதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் ஆதரவு அதிகரிக்குங்க. அரசின் ஆதரவு, செல்வாக்கும் கொண்டுள்ள தலைவர் ஒருவருடைய ஆதரவு உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு அளிக்க இருக்கு. இப்படிப்பட்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சாதகங்களையும் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் உறுதியுடன் தீர்மானிங்க. உங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் மாணவ மாணவியர் அனைவருக்கும் முன்னேற்றமான ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தில் கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் தேர்வில் சரியான பதில்கள் அளித்து மதிப்பெண்களை பெறுவதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழுதுங்க. இந்த அரிய சந்தர்ப்பத்தை மாணவ மாணவிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலுக்கு நேரடியான அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. போதுமான அளவிற்கு தண்ணீர் வசதி கிடைக்கும். இயற்கை சூழ்நிலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உரங்கள் மற்றும் அத்தியாவசியமான வசதிகள் அனைத்தும் எளிதில் நியாயமான விலையில் கிடைக்க இருக்கு. உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது உறுதிங்க. புதிய கால்நடைகள் வாங்குவதற்கும் வசதிகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்பதால உங்களை யோகத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே அமைகிறதுங்க. மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். அதிக அலைச்சல், உடல் உழைப்பு, குடும்பம் மற்றும் குழந்தைகள் ஆகியோருடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஆகியவற்றை குறைத்து கொள்ள வேண்டும். இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனக்கவலை உங்களுக்கு எதிரியாகுங்க. வாழ்க்கையில் கவலை அவசியம்தான். ஆனால் கவலையே வாழ்க்கையாகி விடாதுங்க. அதனால் நீங்கள் அதை விடுத்துவிட்டு தேவையில்லாத விஷயங்களை மறந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சியை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. அதே போல் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்க. கற்பனையான பயத்தையும் கவலையையும் குறைத்து கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வந்தால் போதும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.